ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் என்ன? என்னக்கா என்ன ஆள் மாற்றிட்டியாட்டம்? ஆஹா, மாற்று மாற்று, பார்க்கலாம் எத்தனை நாளைக்குன்னு. என்னது மையே?
அவருங்க மாட்டுக்காரர்.
யார்? மாட்டுக்கார் போயிட்டார், அங்கே போயிட்டார்.
ஏன்டா இப்போ பிச்சைம்மா சொல்லி கொடுத்தாளா வாரக்கார வர சொல்லி?
ஏன்டா நீ இருக்கிறான்னு தான் நான் ஒன்று சேர்த்து வாங்கிட்டு வந்தேன்.
என்னது? என்ன அது?
ஏன்டா மொன்ன கரண்டி
ஆ
இது டிவியில் பாரு, செல்லில் வழியாகுது.
இல்லை இல்லை இல்லை, என்னது நான் என்ன இருக்கிறேன்னு எனக்கு வாங்கிட்டு வந்தேன்.
வடை டீ தான் இல்லை வேணாங்கிறா.
போகல.
ஆ
சரி, மா பேத்தியும் இருந்தா ஆளுக்கு ஒன்று திங்க அப்படி இருந்தானே நான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
நீ இப்போ கூப்பிட்றதுக்கு நீ வேணாங்கிறியாப்பா, அது எப்படி?
அவள் பிச்சையம்மா சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பா.
யார் எனக்கு சொல்லிக் கொடுக்க? எனக்கு டீ, நான் டீ குடிக்க மாட்டேன்.
வடை திம்பியா?
டீ குடிக்க
பீ திம்பியா?
நான்
மாட்டா தெரியும்.
திங்க பீ திம்பியா திங்க மாட்டியா?
இட்லி இட்லியா
பீ
ஆயா பிய்ய போய் எப்படி திம்பாங்க?
ஆ கப்பு கப்புன்னு புட்டு புட்டு
இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க. ஐயோ ஐயோ, அப்புறம் என்ன அது பிய்ய போய் யாராவது திம்பாங்களா?
ஆமாம், மக்களே மக்களே என்ன
பிய்ய திம்பி அது
ஏண்டா டீ தான் நீ எப்பவும் நான் பழக்கம் இல்லை, எனக்கு
ஆ
குடிக்க மாட்டேன்.
வேணான்னு நீ சொல்லிட்டா.
இந்த வடைன்னு கூப்பிட்ற எனக்கு வேணாம் அப்படின்னா என்ன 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 காரணம்?
என்ன காரணம்?
டெய்லியும் சொல்லி கொடுக்குறாங்கண்ணா, டெய்லியும் சொல்கிறாங்க அப்படின்னு.
என்ன இல்லை.
சரி, இப்போ பத்து இருபது நாளாக தின்னுக்கிட்டே இருந்தேன்.
ஆ ஆ ம்
நேற்று இன்றைக்கும் தரல. இப்போ வா வேணான்ட்டேன். நேற்று நாங்கள் தரல, நாங்களாம் தின்னுட்டோம். நீ அங்கிட்டு போயிட்டு நாங்கள் கிட்டே தின்னுட்டோம். இப்போ தி தரமில்ல, கூப்பிட்டோமில்ல, ஏன் வேணாண்ணே?
நான் இட்லி தின்ட்டு வந்தேன். ஐயோ
அப்புறம் நான் நல்லா சொல்லி கொடுக்குறேன்.
என்ன இட்லி இட்லி
ஐயோ, நான் பே நான் பேச வந்த இதவே நான் மறந்துட்டேன் மக்கள் இவங்களால. ஐயோ ஐயோ, இட்லி தின்ட்டு வந்தேன் நான் இன்னைக்கு.
ஏன்னா டெய்லி இட்லியா? பொய் பொய் பேசாத, பொய் பேசாத பேசாத டெய்லி இது பொய் பேசாத பொய் பேசாத நான் சொல்லிக்கிட்டே வரேன்.
டெய்லி. ஐயோ ஐயோ இல்லை இல்லை, ஆஹா, என்ன தான் போய் சொல்கிறாங்க? இட்லி நெசமானா இட்லி தான் தின்ன. கை வேற வலிக்குது அம்மாயி,
ம் உட்கார்றா. ஏன்டா என்னடா
ஏன்டா நான் அங்கிட்டு இடுப்பை பிடிக்கட்டா?
வருஷம்
அது அந்த நாளையில் தான் அப்படி.
கை வலிக்கு.
அந்த பழக்கமே இல்லாமல் போச்சு.
ம் என்ன
இங்கே பாருங்க மக்களே, நான் டீ குடிக்கல மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க. வேணா வடை தின்ட்டீங்களா?
இப்போ அவன் எடுத்துகிட்டு போயிட்டான்.
நொட்டினாங்க.
வேணாங்க.
சரி விடுத்துட்டேன் மக்களே, நான் சொல்ல வந்ததவே மறந்துட்டேன் எங்கள் அம்மாயால். இது ஜாலியாக அலையிற. ஆஹா, நான் ஜாலியாக இரு. சரி, நான் ஐயோ நான் பேச வந்ததவே நான் மறந்துட்டேன் மக்களே. போங்க மக்களே. அதுக்குள்ளே எங்கள் அம்மாயி நம்ம கூப்பிடுவோம். நான் ஒடியாந்தேன் டீ கீன்னு மறந்து மறந்துட்டேன் நான். சரி, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் மக்களே, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் என்னான்ட்டு. சரி, எங்கள் அம்மா ஏழை இப்போ நான் மறந்துட்டேன் பாரு. ஏன்டி கிளடி என்ன இப்படி பண்ணி பண்ணுற? எங்கே தான் இருக்கிற அட்ரஸே ஒன்றும் தெரியலையே. ஆ அட்ரஸையும் தெரில, ஆளையும் காணா. ஆ எங்கே இருக்கிறேனே தெரியல ஆள். ஆ பார்க்குறேன் இன்னும் எங்கே இன்னும் எத்தனை நாளைக்குன்னு பார்க்குறேன் பார்க்குறேன்.